Hi friends, welcome to Joshima Samayal. Achu murukku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா கிரிப்ஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் பச்சரிசி, 1/2 கப் மைதா மாவு, ஒரு 1/2 கப் சர்க்கரையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஏலக்காவை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததை இதோட சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் எள்ளு, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மைதா மாவும் அரிசி மாவும் ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஜலிச்சு வச்சுருந்தேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் 1 கப் தண்ணியை அப்படியே சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்தேன், அப்படியே அடுத்தது ஃபுல்லாகவே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது மொத்தம் எனக்கு 1 கப் ஃபுல்லாக காலியாச்சு. இன்னொரு கப் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அப்படியே இருந்தது. மீதி எல்லாமே நான் ஊற்றி கிளறிட்டேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றினேனே. இட்லி மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்துக்கும் இருக்கக்கூடாது. தோசை மாவை விட லைட்டாக தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அச்சியில் மாவு ஒட்டாது. அதனால் பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் எனக்கு மீந்துச்சு. ஒரு ஸ்பூனை விட்டு இதை மாதிரி செக் பண்ணி பாருங்கள். அடுப்பில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும். நான் அச்சியை வந்து நம்ம எண்ணெய் காய வைக்கும் போதே அச்சியை உள்ளே வச்சு நல்லா காய வச்சுக்கணும். நான் வந்து நான்ஸ்டிக் அச்சு தான் எடுத்திருக்கேன். அச்சியை வந்து மாவில் டிப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு டைமையும் மாவை மிக்ஸ் பண்ணி விட்டு டிப் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால் பதத்துக்கு மட்டும் டிப் பண்ணணும். ஃபுல்லாக நீங்கள் டிப் பண்ணிங்கன்னா அச்சியை விட்டு மாவு வெளியில் வராது. இதை மாதிரி ஒரு 2 நிமிஷம் வச்சிருந்துட்டு 2 நிமிஷம் கழித்து இதை மாதிரி லைட்டாக ஆட்டினீங்கன்னா அச்சியை விட்டு மாவு கழண்டு வெளியில் வந்துடும். அடுத்து வந்து அச்சி அது உள்ளே எண்ணெய்க்குள்ளேயே வச்சிருங்க. ஒரு சைடு வெந்தது இன்னொரு சைடு திருப்பி போட்டுகிட்டே இருங்க. இது டக்குன்னு செவந்து போயிடும். இது சீக்கிரம் வந்து வெந்துடும். அடுப்பை வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே முடிகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வைங்க. இப்போ இன்னொரு தடையும் நாம் அச்சில் டிப் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா அச்சில் மாவு ஒட்டாது, அப்படியே கெட்டியாயிடும் மாவு. அதுக்கு தகுந்த மாதிரி சூடை பார்த்து உள்ளே வச்சு டிப் பண்ணி
மாவு டிப் பண்ணும்போது ஒரு தடவை மட்டும்தான் அப்படி டிப் பண்ணி டக்குன்னு எடுக்கணும். திருப்பி திருப்பி உள்ளே வச்சு வச்சு எடுத்தீங்கன்னா மாவு சரியாக ஒட்டாது. வரப்போகிற தீபாவளிக்கு இதை மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் அச்சு முறுக்கு செய்து பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. இதை மாதிரி நீங்கள் பல்காக செய்து நல்லா ஏர் டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நமுத்து போகாது, டேஸ்ட்டும் மாறாது. குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இதை மாதிரி செய்து எடுத்து கொடுங்க. நல்லா கிரிப்ஸியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. Happy Deepavali. Okay, bye. Thank you friends.